ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து தக்காளி, பூண்டு, இஞ்சி, வெங்காயம் எல்லாம் வணக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சதுக்கப்புறம் ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கத்திரிக்காவை நல்லா வணக்கிக்கோங்க. இந்த மாதிரி நாலு நாலு நாளாக கட் பண்ணி நல்லா வணங்கினதுக்கப்புறம் அதை வந்து இன்னொரு இது பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சதுக்கப்புறம் மசாலா அரைச்சிடலாம். மசாலா அரைச்சாச்சு. கொஞ்சமாக புளி ஊற போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நெல்லிக்காய் சைஸு. எண்ணெய் ஊற்றி தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. தாளித்ததுக்கு பிறகு குட்டியாக ஒரு பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு, ஒரு குட்டி பாவக்காய் இருந்துச்சு. அந்த பாவக்காய் வந்து வீணாக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் இதிலே போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் போட்டு நல்லா வந்து செவக்க வறுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா செவந்து பூண்டெல்லாம் நல்லா செவந்து வறுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வணக்கின பிறகு நம்ம அரைச்ச மசாலையை ஊற்றிடலாம்.
அங்கே பாரு.
அரைச்ச மசாலையை ஊற்றிட்டு மிக்சி ஜாரை கழுவி நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மசாலா பொடி, வீட்டு மசாலா பொடி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
ஓப்பன் வந்து
நல்லா இந்த மசாலா வாடையெல்லாம் நல்லா கொதித்து நல்லா கொஞ்சம் வற்றுனதுக்கு பிறகு நம்ம கத்திரிக்காயை போட்டு நம்ம வணக்கி விட்டுக்கலாம்.
ம்.
கத்திரிக்காய் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா அந்த கத்திரிக்காய் அதெல்லாம் நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம்
ஆமாம்.
நம்ம கரைச்ச நெல்லிக்காய் சைஸ் கரைச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரியிற அளவுக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.